நான் மாயாமச்சிந்தா படத்தில் சூரியகேசமாக ஒரு வேஷத்தை நடித்தேன். அந்த படத்தை நமது வணக்கத்திற்குரிய அண்ணன் எம்.கே. ராதாண்ணன் அவர்கள் கதாநாயகனாக நடித்தார்கள். நான் வில்லனாக நடித்தேன். கல்கத்தாவிலே படப்பிடிப்பு, தமிழ் படத்திலே நடித்தேன். என்னுடைய இயக்குநர் ஆசா டைரக்டர் ராஜா சந்திரசேகர் அவர்கள் அதை இயக்கினார்கள். நான் படம் பார்த்தேன். நான் சொன்னேன், எங்க அண்ணன் டேரக்டர்னு சொன்னேன், ஐயோ எனக்கு பிடிக்கல, சாந்தானம் எடுத்துக்க மாயாமச்சந்திரா ஹிந்தி படம் அந்த அளவுல ஒண்ணுமே இல்லை, அதை அந்த வந்து துர்கா கோட்டா எடுத்திருக்காங்க, அதெல்லாம் பெரிய இருக்காங்க, நல்லா எடுத்திருக்காங்க, ஒண்ணுமே இல்லை, எனக்கு பிடிக்கல சொல்லிட்டேன். கோபம் வந்துருச்சு அவங்களுக்கு. என் அண்ணன் இல்லையா, துர்கா கோட்டா எப்ப இருக்க படம், இது எப்ப இருக்கிற படம், இந்த பசங்க அப்ப கிடையாது அப்படின்னாரு. இல்ல நீங்க சொன்னா நம்ப மாட்டேன்ட்டேன். என்கிட்ட டேரக்டர் கேட்டார், நான் தைரியமா சொன்னேன், நான் பிடிக்க அந்த படமா இல்லையா அப்படின்னு. ரெண்டு மூணு தடவை கேட்டான், இன்னொரு சீனை எடுத்து அதையும் போட்டு காமிச்சார், எனக்கு பிடிக்கலீங்க அதான் நல்லா இருக்குன்ட்டு. 4 வருஷத்துக்கு முன்னால் பார்த்த படம். உடனே என்ன செய்யணும், அந்த படத்தை வரவேண்டாம். முதல் எடுத்தது வர வைத்தாங்க, போட்டு பார்த்தோம். ரெண்டாவது காட்சி வந்தது. நான் வீட்டுக்கு போகட்டுமான்னு கேட்டேன் எங்க அண்ணன் கிட்ட. எனக்கு பார்க்க பிடிக்கல. எந்த படம் வஸ்து என்று நான் சொன்னேனோ எனக்கு அந்த படத்தை பார்க்க பிடிக்கல. காரணம் என்ன? அந்த படம் அந்த இந்து பாயாமச்சந்திரா எடுத்த நேரத்தில் இந்த கூரை கிடையாது, செட்டு போட்டுருக்காங்க ஃப்ளோருக்குள்ள, மேல கூரை கிடையாது, பெரிய மேல படம் இருக்காங்க, மேல துணி வச்சிருக்காங்க, அது பறக்குது. எனக்கு கலை நுணுக்கம் தெரிந்த பிறகு அங்கே பார்த்தா தரையிலெல்லாம் அந்த துணி ஆடுவது தெரியுது, பக்கத்துல கத்தி ஆடுவது தெரியுது, மைக்கு போயிட்டு வர்றது தெரியுது, நடிகர்கள் இழுத்து பேசுகின்றார்கள். எனக்கு பிடிக்கவே இல்லை படம், நல்லா இல்லை அப்படின்னு சொன்னா, ஏன் போட்டு காமிச்சேன்னு சொன்னா, உனக்கு ஏன் பிடிக்கலங்கிறதுக்கு நான் காரணம் கண்டுபிடிக்கணும், நான் செய்தது சரியா இல்லைன்னு நீ ஒத்துக்கொள்ளணும். அதுதான் விவாதம். யார் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை பற்றி கவனிக்காமல் ஏன் சொன்னார்கள் என்பதை பற்றி நினைக்கும் பொழுதுதான் நல்ல பதில் கிடைக்கும். ஆகவே இன்று பார்த்த நல்ல நடிகர் நாளைக்கு சிறந்த நடிகர் என்று எதிர்காலம் ஒத்துக்கொள்ளும் என்று நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது. இன்று பாடிய பாடகன் நாளை சிறந்த பாடகனாகவே இந்த உலகத்தில் இருப்பான் என்று நாம் நிச்சயமாக வரையறுத்து சொல்லிவிட முடியாது. ஆகவே மாற்றம் இருக்கின்ற வரையில், மனிதனுடைய அறிவு வளருகின்ற வரையில் அதன் எல்லைக்கோடு கிடையாது. அந்த அறிவு வளர்ந்து கொண்டே இருக்கும், மாற்றம் வந்து கொண்டே இருக்கும். அதன் விளைவுதான் இந்த நாட்டில் தமிழ் உணர்வு, தமிழ் உணர்ச்சி, தமிழ் பற்று, மொழி பற்று, அதை அத்தனை மீறி இந்த இடம் நீங்கள் இன்னைக்கு பாராட்டிக் கொண்டிருக்கின்றீர்கள்.